வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. அம்பாறை தொடங்கி வடக்குள்ள, அதாவது வவுனியாவுக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு தீவிர மழைப்பொழிவை எதிர்பார்த்த நிலையில் மழையின் தீவிரம் சற்று குறைந்துள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி ஒரு தீவிர மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் மிக கனமழை என்ற அளவில் இருக்கிறது. ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வரும் நாட்கள் இலங்கையில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஜனவரி ஒன்பது பத்து தேதிகளில் அதிகபட்சம் அறுபது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் ஜனவரி ஒன்பது பத்து தேதிகளில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வானிலை அமைப்பு. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தென்மேற்காக, அதாவது வடமேற்காக முன்னேறி வரும். இந்த நிகழ்வு ஜனவரி பத்தாம் தேதி திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி தரையேறும். அதே வழியில் இலங்கை தரை மீது வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தெற்கே முன்னேறி சென்று ஜனவரி பத்தாம் தேதி வ கடலில் இறங்கும் பொழுது காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து கடலில் இறங்கி காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு இப்போது தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி தரையேறும் பொழுது இந்த நிகழ்வை ஈர்க்கும் என்பதால் இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து நிலநடுக்கோட்டை அடைந்து மீண்டும் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் அனுரா அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தொடர்ந்து விட்டு விட்டு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திரிகோணமலை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு தெற்கு பகுதி மட்டக்களப்புக்கு மிக கனமழையாகவும் அம்பாறைக்கும் மிக கனமழை வரை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு உள் மாகாணங்களுக்கும் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இப்போது பதுளை சுற்று வட்டாரங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மிக கனமழை கிடைத்தாலும் இந்த மழைப்பொழிவு மேற்கே முன்னேறி சென்று நுவரேலியாவுக்கும் இன்று அதிகாலை நேரங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கே முன்னேறி இன்று காலை ஒரு பத்து மணிக்கு பிறகு ரத்தினபுரிக்கும் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று கா வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களெல்லாம் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று உள்மாகாணங்களுக்கும் இன்று கண்டி, நுவரேலியா, அதே வழியில் பதுளை சுற்று வட்டாரங்கள், அம்பாறை சுற்று வட்டாரங்கள் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ரத்தினபுரி, கோட்டை சுற்று வட்டாரங்கள், மன்னிக்கணும், இன்று கோட்டை சுற்று வட்டாரங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சிலாபம், கொழும்பு இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் காலி, அம்பாந்தோட்டை, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பதுளை சுற்று வட்டாரங்கள், பனாமா சுற்று வட்டாரங்களும் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி, நுவரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, மேலும் அவிச்சவளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அவிச்சவளையை பொறுத்தவரை இன்று பகல் நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் இன்று மாலைக்கு பிறகு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிலாபம், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வடமாகாணம் பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வவுனியாவுக்கு வடக்குள்ள மாகாணங்கள் காலை ஒரு பதினோரு மணிக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே இன்று ஒரு தீவிர மழைப்பொழிவு. திரிகோணமலை, திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, தம்புள்ளை, தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி மாதம் ஆறாம் தேதியை பொறுத்தவரை நாளை ஜனவரி ஏழாம் தேதியும் பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் திரிகோணமலை தொடங்கி அம்பாறை வரை இடைப்பட்ட இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக வெயில் வந்த பிறகு அமையும். உள் மாகாணங்களுக்கும் அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை நாளை காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கு மட்டுமே பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஜனவரி ஏழாம் தேதி. ஜனவரி எட்டாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக தொடங்க இருக்கிறது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடலோர மாகாணங்கள், உள் மாகாணங்களுக்கும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, மேலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி எட்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக ஓ தொடர் மழையாக விட்டு விட்டு மழை இருக்கும். அதே வேளையில் ஜனவரி எட்டாம் மணிக்கும் ஜனவரி ஒன்பதாம் தேதி திரிகோணமலைக்கு அதீத மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாக வாய்ப்புள்ளது. அதீத மழை பொழிவாக திரிகோணமலை சுற்று வட்டாரங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்கள் முழுவதுமே மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி ஒன்பதாம் தேதி. ஜனவரி பத்தாம் தேதியை பொறுத்தவரை தொடர்ந்து மழை அதிகாலை நேரங்களில் இருந்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மட்டுமே அதீத மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை, மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை இப்படிப்பட்ட வானிலையாக அமையிருக்கிறது. கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே. தெற்கு மாகாணங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பத்தாம் தேதியை பொறுத்தவரை ஓரிரு இடங்கள் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மட்டுமே அதீத கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பத்தாம் தேதி.
ஜனவரி பதினொன்றாம் தேதி மீண்டும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும். ஓரிரு இடங்கள் கனமழை. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மீண்டும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும். பெரும்பாலும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மேற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக இருக்கிறது. கிழக்கு மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்கள் கனமழை. ஆனால் மேற்கு மாகாணங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்கும். பெரும்பாலும் யாழ்ப்பாணம் தொடங்கி தலைமன்னார், புத்தளம், கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்பு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதிமூன்றாம் தேதி இலங்கையில் மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினான்காம் தேதி இலங்கையில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை பெரும்பாலும் அம்பாறை தொடங்கி அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு தீவிர மழைப்பொழிவு வரும் நாட்களில் அமைய இருக்கிறது. அதேபோல் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. பாதிக்கும் மழை என்பது பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மற்ற மாகாணங்களை ஒப்பிடும்போது கூடுதலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே வேளையில் மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி பதினாறு பதினேழு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. இதன் காரணமாக ஜனவரி பதினாறாம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும். ஜனவரி பதினாறு அப்படியே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை மீண்டும் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து, நகரை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் தரைக்காற்று இன்று இலங்கையில் பெரும்பாலான மாகாணங்களில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்பு. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்பது. இன்று ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு தேதி வரை தரைக்காற்று வலுவாக இருக்கும். ஜனவரி ஒன்பது, பத்து தேதிகளில் யாழ்ப்பாணத்துக்கு தரைக்காற்று அறுபது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி, ஜனவரி பத்தாம் தேதி அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும். ஜன யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு. கிளிநொச்சிக்கு உள்ளே செல்ல செல்ல காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும். வரும் நாட்களில் இலங்கையில் காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளை அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் மன்னார் வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஆனால் ஜனவரி ஒன்பது பத்து தேதிகளில் வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் அதிகபட்சம் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் வரும் நாட்கள் காற்று அமையும் என்பதால் ஜனவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் குறையும். மீண்டும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக ஜனவரி பதிமூன்றாம் தேதிக்கு மேல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். நீங்கள் உங்களுக்கு உங்கள் பகுதிகளில் ஏற்றவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வரும் நாட்கள் கண்டிப்பாக மண் சரிவு உண்டு, வெள்ள பாதிப்பும் உண்டு. ஓரிரு இடங்களில் ஏற்கனவே அணைகள், நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி இருப்பதால் இப்போது சிறு மழை கூட உங்களுக்கு பெரிய மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வரும் நாட்கள் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை எல்லாம் கிடைக்க இருக்கிறது. உங்கள் பகுதிகளில் ஏற்றவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நாளை ஒரு விரிவான வானிலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.